இந்த ஃப்ளட்டில் வந்து பாதிக்கப்படாத கார் பிராண்டே கிடையாது. நம்ம ஊருக்கு, நம்ம ரோட்டுக்கு, நம்ம ஓட்டக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய கார் தான் நம்மளுக்கு முக்கியம். காருக்கு ஆடி தள்ளுபடி வந்துச்சு. இந்த ஃப்ளட்டு கொடுத்த பாடம், இந்த பாடத்தை மக்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாதான் அவங்களுடைய விஷயம். காருக்குள்ளே ஏறி உட்கார்ந்தோன்னா அவனுக்கு மிகப்பெரிய டென்ஷன் ஆகிடுது. எங்கன்னா ஒருத்தன் ஒராச்சிருவானோ, பின்னாடி இடிச்சிருவானோ, ஒரு சைடு மிரர் பார்த்தா 45,000ன்றான். இன்சூரன்ஸ் கம்பெனி வில்லிங் டு பேனா கூட ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கல. 40 லட்சத்துக்கு நம்ம தாம்பரத்துக்கு அந்த பக்கம் போனால் 2 பெட்ரூம் வாங்கிடலாம்ல. 2 பெட்ரூம் நாந்து போது அது பயத்தோட. இந்தியன் கண்டிஷனுக்கு ஏற்ற கார் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டால்
இப்போ ஈவி பெஸ்ட்டுன்னு சொல்ல வரீங்களா? அப்போது
ஈவி தான் இன்னும் தொல்லை. நம்ம இந்தியன் கண்டிஷன்ஸ்க்கு சிவிடி, கண்டினியூஸ் வேரியேஷன் டிரான்ஸ்மிஷன், அது நல்லாயிருக்கு. சும்மா சொல்லுவாங்க சார் 14 கிலோமீட்டர் கொடுத்து 15 கிலோமீட்டர் கொடுத்து, அதெல்லாம் கிடையவே கிடையாது. டீசல் கார் வாங்கினா நல்லாயிருக்கும். கரெக்டு சார், அது டிசைன் பண்ணுறது அங்கே வெளிநாட்டில் டிசைன், அங்கே பியூர் டீசல் கிடைக்கும்.
வணக்கம், GV Communications சார்பாக மற்றும் ஒரு பதிவு. இந்த பதிவில் வந்து நம்மோட RAJKUMAR சார் இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த பதிவில் வந்து நம்ம ரொம்ப ஜென்ரலைஸ்டாக சில கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஃப்ளட்டு, இந்த ஃப்ளட்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கார்னால் நிறைய செலவு பிரச்சனை. கார் இல்லாமல் இப்போ இருக்க முடியாது, ஏன்னா சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் ஒரு காரு, ரெண்டு காரு, அந்த மாதிரி எல்லோரும் காருக்கான ஒரு தேவை அதிகரிச்சிச்சு. ஸோ அதனால் இந்த பதிவு ஃபுல்லாக வெறும் ஒரு கார்களுக்கான ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் அந்த மாதிரி ஒரு பதிவாக போகலாம் அப்படின்ட்டு. நீங்கள் ஒரு ஜென்ரல் வியூவில் இந்த ஃப்ளட்டுக்கு அப்புறம் எல்லாரோட காரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? ஏன்னா நீங்கள் நிறைய பேரை சந்திச்சிருப்பீங்க, நிறைய கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க, இல்லை உங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்க, அதை பற்றி கொஞ்சம்.
அதாவது ஒரு நல்ல நேரத்தில் ஒரு நல்ல பதிவை நீங்கள் கேட்குறீங்க. ரொம்ப விழிப்புணர்வான ஒரு பதிவு இது. ஆஸ் அ ஒரு இன்சூரன்ஸில் ஒரு 3 டீகேட்ஸ் நம்ம ஒர்க் பண்ணி சாதாரண அம்பாசிடர் கார்லேருந்து இன்று இருக்கக்கூடிய பல முக்கியமான கார்கள் வரைக்கும் நம்ம பார்த்த அனுபவத்தை மக்களுக்கு சொல்லுவதில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இந்த ஃப்ளட்டில் வந்து பாதிக்கப்படாத கார் பிராண்டே கிடையாது. எல்லா பிராண்டும் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போது ஆத்தரைஸ்டு மெக்கானிக் ஷாப்ஸில் போய் பார்த்தோம்னா ஃப்ளட்டு கார் மாதிரி அஃபெக்டட் கார் ஃப்ளட்டட் ஆகி கிடக்குதாங்க. அதான் அது வந்து ஒரு இது. இது வந்து எங்கிட்ட நிறைய பேர் உங்களை மாதிரி கேள்வி, நிறைய பேர் இப்போது ஒரு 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 10 டேஸாகவே எங்கிட்ட தொலைபேசியில் கேட்டுட்ருக்கிற ஒரு கேள்வி, இதுக்கு முன்னாடி நிறைய அந்த மாதிரி ஃப்ளட்டெல்லாம் வந்திருக்கு, ஏன் இந்த மாதிரி நம்மளை கஷ்டப்பட வைக்குது இந்த முறை அப்படின்னு கேட்குறாங்க.
இதுக்கு பதிவு நான் சொல்லிடுறேன். நம்ம ஊருக்கு நம்ம ரோட்டுக்கு நம்ம ஓட்டக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய கார் தான் நம்மளுக்கு முக்கியம்.
நம்ம ரோட் கண்டிஷன்ஸ், நம்ம இதுக்கு
நம்ம டிராஃபிக் கண்டிஷன், நம்ம population condition, vehicle population condition, இதுதான் முக்கியம். இப்போ இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இல்லை இளம் வயது மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சோஷியல் மீடியாவில் வர ரேட்டிங்ஸு, ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்குறாங்க. இப்போ வங்கிகள் வேறு லோன் நிறையா கொடுத்துட்றாங்க.
அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நிறைய லோன்.
இது காருக்கு ஆடி தள்ளுபடி வந்துச்சு, என்ன புது வருஷ தள்ளுபடி வந்துச்சு.
ஆமாம், அது சொன்ன மாதிரி.
என்னடா தீபாவளி ஒரு கார் வாங்கினோம், இப்போ பார்த்துனே இருக்கிறேன், புது வருஷத்துக்கு இன்னொரு காருக்கு தள்ளுபடி, அதே காருக்கு இன்னொரு தள்ளுபடி கொடுக்குறாரு, எக்ஸ்சேஞ்சு. அப்புறம் நீங்கள் வந்து யூஸ்டு கார் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கார் யூஸ்டு கார் ஷோரூம்ஸ் எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? புது காரை விட பல பல.
ஆமாம் ஆமாம், நிறைய இப்போ யூஸ் கார். கரெக்ட்.
இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஃப்ளட்டு கொடுத்த பாடம், இந்த பாடத்தை மக்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாதான் அவங்களுடைய விஷயங்கள். நம்ம ஊருக்கு ஒரு பெட்ரோல் போட்டு ஒரு 1000 cc 1200 cc car இருந்தால் போதும், நம்ம போயிட்டே வந்துடலாம். சென்னைக்குள்ளே எங்கே வேணாலும் சுற்றி. மாருதி 800ன்னு ஒரு கார் இருந்துச்சு,
ஆமாம்
புரிஞ்சிங்களா? ராஜீவ்காந்தியே ஓட்டினாங்க, அவர் எம்ஜிஆர் ஓட்டினாங்க, எல்லோரும் ஓட்டினாங்க, நாங்கள்லாம் ஓட்டியிருக்கோம். ஒன்றும் பிரச்சனை பண்ணாது, நம்ம பாட்டுக்கு ஆட்டோ மாதிரி போயிட்டு வந்துடலாம். இன்றைக்கி பார்த்தா காருக்குள்ளே ஏறி உட்காந்தோன்னா அவனுக்கு மிகப்பெரிய டென்ஷன் ஆகிடுது. எங்கன்னா ஒருத்தன் ஒராச்சிருவானோ, பின்னாடி இடிச்சிருவானோ, ஒரு சைடு மிரர் பார்த்தா 45,000ன்றான். காருக்குள்ளே ஒரு பெரிய டிவியே வச்சுக்கிறான், காரோட நம்ம பேசணுன்றான். இதெல்லாம் அவசியம்தான் சார், நம்ம ஊருக்கு தேவையில்லை. இது ஏன் தேவையில்லைன்னு கேட்டால், இப்போ ரிப்பேர் பண்ண முடியல. இந்த அளவுக்கு ஒரு லாஸ் அவங்க எதிர்பார்க்கல, டேமேஜ் எதிர்பார்க்கல, இன்சூரன்ஸ் கம்பெனிஸு ரிப்பேரர்ஸ் எதிர்பார்க்கல. இன்சூரன்ஸ் கம்பெனி வில்லிங் டு பேனா கூட ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கல.
ஆமாம், எல்லாத்துக்கும் லீட் டைம் எக்கச்சக்கம்.
இல்லை, நம்ம ஊரில் மேனுஃபேக்சர் பண்ணல.
அதான்.
ஒரு குறிப்பிட்ட நாட்டிலேருந்து வரக்கூடிய ஸ்பேர்ஸை இப்போ தடை பண்ணிட்டீங்க நீங்கள், புரிஞ்சிட்டிங்களா?
ம்
சிப்பெல்லாம் தடை ஆயிடுச்சு, சிபியூ தடை ஆயிடுச்சு. தடை ஆகணும்னா என்ன பண்ணால், நிற்க வச்சுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சார், வெயிட் பண்ணுங்கள் சார்ன்றான். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவீங்க? ஸோ இதில் பேசிக் ப்ராப்ளம் என்ன, நம்மளுக்கு நம்ம ஊருக்கு உண்டான கண்டிஷன் கார் வாங்கலை, புரிஞ்சுங்களா?
ம்
போய் ஒரு 30 லட்சம் 40 லட்சத்துக்கெல்லாம் கார் வாங்கிட்டு வராங்க.
ஆமாம், குறைஞ்சபட்சமாக இப்போ 10 லட்சம் ஆயிடுச்சு.
இல்லை 10 லட்சம் கூட ஓகே சார், 40 லட்சத்தை யோசிச்சு பாருங்களேன். 40 லட்சத்தை வாங்கிட்டு வந்து அது 40 லட்சத்துக்கு நம்ம தாம்பரத்துக்கு அந்த பக்கம் போனால் ஒரு 3 பெட்ரூம் 2 பெட்ரூம் வாங்கிடலாம்ல.
1 BHK ஒரு 2 பெட்ரூம் நகர்ந்து போகுது
2 பெட்ரூம் நாந்து போது அது பயத்தோட சரி ரிப்பேர் ஆச்சா கிடைக்குதா, சொத்தை விற்று ரிப்பேர் பண்ணுற மாதிரி அளவுக்கு ஆயிடுறோம்.
வாயத்தோட.
அப்புறம் வந்து ஒரு சின்ன அப்கிரேட் பண்ணுறாங்க. அப்கிரேட் பண்ணோன்னு என்ன ஆகிடுது, நம்ம வச்சுக்கிற கார் அப்சலேட் ஆகிடுது. புரிஞ்சுட்டிங்களா? ஸோ இந்தியன் கண்டிஷனுக்கு ஏற்ற கார் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டால் மாருதி,
ம்
டொயோட்டாவில் ETS, இப்போ மகேந்திராவில் இருக்கக்கூடிய சில வகை கார்கள், டாட்டாவில் இருக்கக்கூடிய சில வகை கார்கள் போதும். மற்றெல்லாம் என்ன நடக்குதுன்னா கேட்டால் மோஸ்ட்லி நாக் டவுன் கண்டிஷன் அங்கேருந்து வருது, கண்டெய்னரில் வந்து இங்கே அசம்பிள் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்
இது ஒரு முக்கியமான ஒரு பதிவு. நான் ஒரு ஆத்தரைஸ்டு 2-3 ஆத்தரைஸ்டு டீலர்ஸோடு நான் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிற ப்ராப்ளம் இதுதான். எங்கிட்ட மெக்கானிக் இருக்கிறான், எங்கிட்ட எல்லாமே இருக்குது சார், ஆனால் ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லை, போயிடுச்சு. உள்ளே ஃபுல்லாக லெதர் அப்போல்ஸ்லாம் போயிடுச்சு. இன்சூரன்ஸ்லாம் நல்லா தான் கூட வாங்கியிருக்காரு, பம்பர் டு பம்பர் கொடுத்துருக்காரு, எல்லா இன்ஜின் ப்ரொடெக்ஷன் பாலிசி கொடுத்துருக்காரு, எல்லாமே இருக்குது, எல்லாம் இருந்தேனே. அடுத்த ஒரு முக்கியமான பதிவில் இதில் கண்டினியூ பண்ண விரும்புகிறேன். இந்த பேட்ரி கார்
அதான் இப்போ ஈவி பெஸ்ட்டுன்னு சொல்ல வரீங்களா? அப்போது
EV தான் இன்னும் தொல்லை.
இன்னும் தொல்லை
இப்போது உங்களுக்கு நீங்கள் இன்ஜினியர் தானே, மழை வரும்னு பேட்டரிலாம் கழட்டி விட்டிங்களா?
முடியாது.
இல்லை இல்லை. அப்போது 3 நாள் பேட்ரி தண்ணிக்குள்ளே இருந்தால் என்ன ஆகும்? என்ன ஆகும்?
உப்பும்
எல்லாம் ஷார்ட் சர்க்யூட் ஆகி போச்சு. இப்போ எவ்வளோ பேட்ரி எங்கேருந்து ஒரு லித்தியம் பேட்ரி? அந்த டெக்னாலஜி நம்ம மெக்கானிக்ஸ் இன்னும் அடாப்ட் ஆகலை, அது வேறு தனியாக நிற்கிது.
ஈவி வந்து தண்ணியில் ஓடுறதுக்கான டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, ஆனால் தண்ணியில் ஊறுற மாதிரியான விஷயங்களை டெஸ்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. 2 நாள் ஒரு நாள் தண்ணி இவ்வளோ மழை வந்து.
2 நாள் ஒரு நாள் அது நல்ல தண்ணியில் டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
கரெக்ட்.
புரிஞ்சுங்களா?
நம்ம ஊர் தண்ணி
நம்ம ஊர் தண்ணியில் வந்த தண்ணியெல்லாம் பூர்வங்காரா ஃப்ளாட்டில் வந்த தண்ணியெல்லாம் அந்த வீடியோ திருப்பி பாருங்கள். இந்த பதிவில் கூட அந்த பூர்வங்கார வீடியோ கொஞ்சம் சேர்த்து விடுங்க.
தள்ளிட்டு போனதா
அப்படியே போகுது, கண்ணு முன்னாடி போயிட்டு இருக்கிறார் அவர் பாட்டு, டிரைவர் எல்லாரும் போட்டு போயிட்டு இருக்குது.
இல்லாமல் ஆட்டோ பைலட்
ஆட்டோ அது கார் கப்பலாக போட்டாக மாதிரி போயிட்டுருக்குது. அதெல்லாம் வந்து அதை விட ரொம்ப கஷ்டம் மோட்டர் பைக்ஸ். மோட்டர் பைக். இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணுற பணம், வங்கி கடன் கொடுத்தாலும் சரி, உங்கள் சொந்த பணமாக இருந்தாலும் சரி, நம்ம ஊர் கண்டிஷனுக்கு நம்ம ஊரில் கிடைக்கிற ஸ்பேர் பார்ட்ஸுக்கு இருக்கிற வண்டிகள் வாங்கிக்கிறது நல்லது. இப்போ ஒரு வண்டியை வாங்கிட்டு அன்றைக்கி ஒரு மருத்துவர் வந்து என்கிட்ட கேட்டார், என்ன சார் வண்டி வாங்கினா கரெக்டாக 36வது மாதம் பேட்ரி ஆஃப் ஆகுது எப்படி சார்னு கேட்குறாரு. 3 இயர்ஸ் இல்லை கரெக்டாக ஆகுதுன்றாரு.
வாரண்டி டைம் முடியும் போது
இப்போ நம்மெல்லாம் வந்து கார் வச்சுருக்கோமோ, அந்த காலத்தில் அம்பாசிடர் காரோ ஃபியட் கார் வச்சு அது பேட்ரி போகாது பாட்டுக்கு இருக்கும் 5 வருஷத்துக்கு. என்னன்னு ஒரு பேட்ரி கேட்டால் அதுக்குள்ளே ஒரு டெக்னாலஜி சிப் வச்சுருக்கான். 36வது மாதம் ஆகணுன்னா ஒரு மாதம் தள்ளி முன்ன பின்ன அது அது சிப்பு டைமர் ஒர்க் பண்ணிச்சுன்னா பேட்ரி டெட். அடுத்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து டயர்.
சில நல்ல பிராண்ட் டயர்லாம் போட்டு கார் வாங்க போய் கார் வாங்கும்போது நம்மளுக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கிறாரு, ரிப்பன் கட்டி மேலே என்னமோ பூவெல்லாம் வச்சு கொடுக்குறாரு. பாதி பேருக்கு என்ன டயர் இருக்குன்னு தெரில, என்ன பிராண்ட் டயர் போட்டால் நம்ம ஊருக்கு செட் ஆகும்னு தெரில, எதேதோ பிராண்டெல்லாம் போட்டு கொடுத்துட்றாங்க. அது பார்த்து காருக்குள்ளே உட்காந்து அது வந்து மாட்டு வண்டியில் போகிற மாதிரி இருக்குது. அடுத்து நான் சொல்ல வர இன்னொரு பாயிண்ட்டு, டயர் ப்ரெஷர். அவர் ஒரு கலோக்கியில் சொல்லிட்டு போயிடறாரு, ஒரு 36 பவுண்டு வச்சுங்க, 34 பவுண்டு வச்சுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. 35 பவுண்டு வச்சு 2 பேர் போனால் மொத்த உங்கள் வெர்டிபிரேட்டு காலம் ஃபுல்லாக அடி அடி வாங்கிரும். இப்போ இருக்கிற ரோடு கண்டிஷனு புரிஞ்சுங்களா? அடுத்து வந்து ஆட்டோமேட்டிக். இப்போ ஆட்டோமேட்டிக்கில் வந்து ஒரு நல்ல விஷயம் தான் ஆட்டோமேட்டிக்கு. ஏன்னா டிரைவர் நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்க வேண்டியதில்லை. என்ன ஒரு சாதாரண இப்போ மகளிரை ஓட்டிகிட்டு போயிடுறாங்க, அப்புறம் வந்து ஒரு இளம் பருவம் மக்கள் ஓட்டு போயிடுறாங்க, வயதானவர்கள் கூட ஓட்டிகிட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கிளச்சு பிரச்சனைலாம் இல்லை,
கிளச்சு பிரச்சனை, ஒரு காலில் கிளச்சு ஆஃப் கிளச்சு வச்சுட்டு ஓட்டணும், டிராஃபிக்கில் கிளச்சை வச்சுட்டே இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. இது ஒரு நல்ல டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் தான். என்ன ஆட்டோமேட்டிக் வாங்கணும், அதான் முக்கியமான விஷயம். நம்ம இந்தியன் கண்டிஷன்ஸுக்கு சிவிடி, கண்டினியூஸ் வேரியேஷன் டிரான்ஸ்மிஷன், அது நல்லாயிருக்கு. டுவெல் கிளச்சு ஒன்று இருந்துச்சு, இப்போ அது வரதில்லை, பேன் பண்ணிட்டாங்க. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் ஒன்று, ஏஎம்டின்னு ஒன்று வச்சுருந்தாங்க, அதுவும் இப்போ சரியாக ஒர்க் பண்ணுறதில்ல. நம்ம இந்தியன் கண்டிஷன்ஸ், இந்தியன் டிராஃபிக்கு, நம்ம மெட்ராஸில் நான் கடந்த ஒரு 3 வருஷமாக நான் ஓட்டி ஆவரேஜ் ஸ்பீடு எடுத்து பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டருக்கு மேலே ஆவரேஜ் ஸ்பீடு கிடையாது,
நாமளே நினச்சாலும் போக முடியாது.
முடியாது. அடுத்து எல்லாருமே கேட்குறது மைலேஜ். சும்மா சொல்லுவாங்க சார் 14 கிலோமீட்டர் கொடுது, 15 கிலோமீட்டர் கொடுது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆட்டோமேட்டிக் கார்லாம் வந்து குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் கொடுக்குறது வந்து ஒரு 9 கிலோமீட்டர் நல்ல டிரைவர் இருந்தால் கொடுக்கும். அவர் உடனே நீங்கள் மேனுஃபேக்சர்கிட்ட ஃபோன் பண்ணி ஹைவேஸில் போகணும், ஏன்னா டெய்லி நம்ம ஹைவேஸில் போயிட்டு வர முடியுமா?
எனக்கு வேலை இவ்வளோதான்,
ஆமாம், நீங்கள் வந்து விருகம்பாக்கத்துலேருந்து ராயப்பேட்டை தான் வரணும். நீங்கள் அதுக்காக இங்கே திருப்பதியெல்லாம் போயிட்டு வர முடியாது மைலேஜுக்காக. விருகம்பாக்கம் டு நீங்கள் ராயப்பேட்டா வந்தீங்கன்னா, இல்லை நான் வந்து திருவான்மியூர் டு ராயப்பேட்டா வந்தேன்னாலும் 12 கிலோமீட்டர் இல்லை 8 கிலோமீட்டர் தான் கொடுக்குது. 123 ரூபா பெட்ரோல்.
இன்னும் ஏறி.
ஆமாம். அடுத்த ஒரு ப்ராப்ளத்தை சொல்லிடுறேன். அந்த ப்ராப்ளம் வந்து என்னென்னா, இந்த டீசல், அது ஒரு மாயா. இந்த டீசல் வண்டியில் இப்போ டீசல் கார் வாங்கினா நல்லாயிருக்கும். கரெக்டு சார், அது டிசைன் பண்ணுறது அங்கே வெளிநாட்டில் டிசைன், அங்கே இப்போ பியூர் டீசல் கிடைக்கும்.
நம்ம ஊரில் வந்து அரிசியே கலப்படம் பண்ணிட்டா டீசலுக்கு என்ன இருக்குது? பல கார்கள் வந்து டீசல் ப்ராப்ளத்தில் ஃபெயில் ஆயிடுது. புரிஞ்சுங்களா? ஸோ இத்தனை பராமீட்டர்ஸ்லையும் பார்க்கும்போது திருப்பியும் நான் சொல்கிறது, ஒரு இன்சூரன்ஸ் அதிகாரியாக நான் சொல்கிறதுனா, இந்த மாருதி எனக்கு என்னுடைய ரேட்டிங்ஸில் Maruti stands number 1 service part of வியூவில்.
இந்தியன் ஈகோ சிஸ்டமை வச்சு சொல்கிறீங்க.
ஆமாம், Indian condition, Indian road, Indian drivers, இந்தியனோட மென்டாலிட்டிக்கு super வண்டி அது. என்ன எனி குட் பிராண்ட்ஸ் ஓகே. அடுத்து வந்து இந்த டொயோட்டோ, அது ஓரளவு இந்த டொயோட்டோ என்னவா அதெல்லாம் ஓரளவு நல்லா இருக்குது. மகேந்திரா, டாட்டாவும் ஒரு அது டாட்டா வந்து வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா டிரைவர்ஸ் ஃப்ரெண்ட்லி வெஹிக்கிள் அது. என்ன இதுக்கப்புறம் வரதெல்லாமே நம்மளுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னு கேட்டால் ஸ்பேர் பார்ட்ஸ் ப்ராப்ளம். என்ன நீங்கள் போர்ஷே கார் வச்சுருந்தாலும் சரி, ஜாகுவார் கார் வச்சுருந்தாலும் சரி, இல்லை பென்ட்லே வச்சுருந்தாலும் சரி, எதுக்குமே நீங்கள் வந்து you have to depend on the import system of your இது தான் மேட்ரு சொல்லணும்.
ஸோ இப்போது இந்த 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 இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேனுவல், ஆட்டோமேட்டிக், எலக்ட்ரிக் இதில் உங்களோட தரம் எப்படி இருக்கும் சார்? எதை எதை சூஸ் பண்ணுறது?
சார் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா automatic is the first choice இன்றைக்கி இருக்கிற டிராஃபிக் கண்டிஷனில். நல்ல டிரைவிங் கற்றுக்க தெரியும், நல்ல ஒரு இன்ஸ்டியூட்டில் கற்றுக்கிட்டீங்க, டிரைவிங் ஸ்கில்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா கியர் காரில் போகலாம். இப்போது பல இளம் தலைமுறையோட போவேன், பார்த்தா ஃபஸ்ட்டு கியர் போடு, செகண்ட் கியர் போடு, தேர்ட் கியர் போடு, அப்புறம் மற்ற கியர் போடுறதுக்கு அவருக்கு மனசே வராது. அது மாதிரிலாம் இருக்க வேண்டியது இல்லைல்ல. அப்புறம் வந்து அடுத்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பல விபத்துக்கள் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, இந்த புதுசாக காரை வாங்கிட்டு உடனே திருப்பதி, உடனே கொடைக்கானல், உடனே ஊட்டி, உடனே கொல்லிமலை இப்படிலாம் போகும்போது இது ஹில்ஸ் டிரைவிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஸ்கில்.
கரெக்ட்.
அப்புறம் நைட் டிரைவிங் இதுக்கெல்லாம் பெஸ்ட்டு வந்து இப்போ MRF institute of driving school இருக்குது, அங்கே போய் கற்றுக்கணும் என்னென்ன தப்பு பண்ணக்கூடாதுன்னு. அவனும் ஒரு 100 வாட்ஸ் ஹாலஜன் பல்ப் போட்டு வரான், நீங்களும் 100 வாட்ஸ் ஹாலஜன் பல்ப் போட்டு உங்கள் கண் ஒரு என்ன தான் ஆகும், டெம்பரரி பிளைண்ட்னஸ் ஆகிடும். புரியுதுங்களா?
இது மாதிரி விஷயங்கள். இது இந்த அதாவது ஆக திருப்பி திருப்பி நான் சொல்லுவேன், நம்மளுக்கு என்ன கார் வாங்கலாம் அப்படின்னா ஒரு minimum automatic car, petrol car வாங்கிக்கிறது பெட்ரு. இன்னொருத்தர் உங்களை மாதிரி ஒரு நண்பர் ரொம்ப தெளிவாக என்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்டார். சார், இப்போ நான் வந்து தூத்துக்குடி போயிட்டு வரணும், திருச்செந்தூர் கோயில் போயிட்டு வரணும், என் கார் எடுத்துகிட்டு போவா இல்லை வந்து டூரிஸ்ட் கார் எடுத்துகிட்டு போவா? நான் எல்லாம் கால்குலேஷன் போட்டு கொடுத்தேன். தேய்மானம் மற்றும் டிரைவர் அவருடைய சம்பளம், அவர் வெயிட்டிங் சார்ஜ், அவர் சம்பளம், அப்புறம் நம்ம போகிற டீசல் எல்லாம் போட்டு பார்த்தா ஒரு 20% எக்ஸ்ட்ரா வந்துச்சு. நீ பேசாத டூரிஸ்ட் கார் எடுத்து போயிட்டு சந்தோஷமாக போயிட்டு வந்துட்டார். ஸோ உங்களுடைய ஃபெட்டிங் ஓட்டுற இது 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 ஒரு பெரிய ப்ராப்ளம். இது இப்போது டிராஃபிக் ஃப்ரைடே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அவுட்டருக்கு போக முடியாது. மண்டே ஆயிடுச்சு, மார்னிங் ஆயிடுச்சு, இல்லை சண்டே நைட் ஆயிடுச்சுன்னா எல்லாம் திரும்ப நீங்கள் என்ன ட்ரெயின் மாடர்னாக ட்ரெயின் விட்டால் கூட நம்மால் காரில் தான் போகிறாரு.
திரும்ப உள்ள.
அதில் வேறு என்ன, நம்ம இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு வரலையே, அப்போ இன்டர்நேஷ்னல் கார் வச்சுட்டு என்ன பண்ணுவோம்?
ஆமாம், நம்ம ரோட் கண்டிஷன்ஸும் இன்டர்நேஷ்னல் ரோட் கண்டிஷன்.
அல்ல, இன்னும் வரக்கு ஒரு இப்போ இருக்க சிஏ இது இருக்கிற பிரச்சனையில் வந்து இப்போ கார் பாப்புலேஷனுக்கும் ரோடோட அவைலபிலிட்டிக்கும் இருக்கிற ஈக்குவேஷன் பார்த்தா எங்கேயோ இருக்குது.
ஆமாம்.
இப்போ காரை பற்றி
ஆனால் இன்னொன்று, 1க்கு 2 கார் எல்லோரும் வச்சுருக்காங்க.
ரெண்டு கம்மி சார், ரெண்டு கம்மி. வீட்டில் வந்து என்ன இருக்கோ இல்லையோ, கார் அதிகமாக இருக்குது.
ஸோ இதுவரை காரை பற்றின ஒரு விரிவான பதிவை நம்ம பார்த்தோம். இது போல் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவுக்கு அதை கேள்விகளாக மாற்ற நாங்கள் திரும்ப முயற்சி பண்ணுறோம். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி பிபி. அதாவது இந்த ஃப்ளட்டுக்கு அப்புறம் காரணால் பாதிக்கப்பட்டவங்களுக்காக ஒரு நல்ல பதிவை நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கீங்க. இது தொடர்ந்து இதில் என்ன சந்தேகங்கள் வேணும் அப்படின்னு கேட்டால் கேட்க சொல்லலாம், கேட்க சொல்லலாம்.
கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் வந்து உங்கள் பார்வையில் இது என்ன இருக்குது அப்படின்றது எங்களுக்கு புரியும். இதை தாண்டி எல்லா சஜஷன்ஸ் கொடுங்க, எந்த கேள்விகளை கேட்கலாம் அப்படின்றத. அதை நாங்கள் கண்டிப்பாக சாரோட டிஸ்கஸ் பண்ணி அவரோட எக்ஸ்பர்டீஸு அப்புறம் இன்னும் சில எக்ஸ்பர்டீஸை டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் திரும்ப உங்களுக்காக ஒரு மிகச்சிறந்த பதிவாக போட வேண்டியது எங்களோட பொறுப்பு. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி. நன்றி sir.
Thank you, thank you, நன்றி.